வணக்கம் madurai மக்களே, வீட்டு மனைகள் வாங்க இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான சரியான வீடியோ தான் இது. நமது map makers real எஸ்டேட்டில் புதிய உதயம் கணபதி நகர் ஊமச்சிகுளத்தில் இருந்து natham செல்லும் வழியில் மந்திக்குளம் ஏரியாவில் இந்த வீட்டடி மனைகள் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் விலை 5,40,000 மட்டுமே. டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் பெற்ற வீட்டடி மனைகள் natham NHஇல் இருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. 80% வரை லோன் வசதி செய்து தரப்படும். நமது மனையில் 30 அடி மற்றும் 23 அடி தார் ரோடு வசதி உள்ளது. 60 அடியில் நல்ல சுவையான குடிநீர் வசதி உள்ளது. நமது மனையில் இருந்து வல்லபாய் வித்யாலயா ஸ்கூல் 10 நிமிடத்திலும், விகாஸ் ஸ்கூல் 10 நிமிடத்திலும், யாதவா காலேஜ் 10 நிமிடத்திலும், மாட்டுத்தாவணி பேருந்து நிலையம் வெறும் 15 நிமிடத்திலும் அமைந்துள்ளது. நமது மனையில் EB வசதி, சோலார் லைட் வசதி மற்றும் செக்யூரிட்டி வசதி அமைந்துள்ளது. நமது மனையை சுற்றி கம்பி வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மனைகள் பார்வையிட வாகன வசதி செய்து தரப்படும். மேலும் தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும்.